வணக்கம் கடகராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன். உங்களுடைய ராசியில் இருந்து மூன்றாம் வீட்டில் கேதுவும், எட்டாம் வீட்டில் சனியும், ஒன்பதாம் வீட்டில் ராகு, பத்தாம் வீட்டில் செவ்வாய், பதினொன்றாம் வீட்டில் சுக்கிரன், சூரியன், குரு, புதன் ஆகிய நான்கு ராசிகளும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்களுடைய ராசி அதிபதியான சந்திர பகவான் மாத தொடக்கத்திலேயே ஒன்பதாம் வீட்டில் ராகுவுடன் சேர்ந்து இருக்கிற இந்த காலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய நேரமாக இது அமைஞ்சிருக்கு. ஜாதக விதிப்படி ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது பாக்யஸ்தானம், பிதுர்ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். இது வந்து சந்திரன் இருக்கிறது ரொம்பவே விசேஷமான ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கும். ஆனால் அங்கே ஒன்பதாம் வீட்டில் வெறும் சந்திரன் மட்டும் இல்லாமல் ராகுவுடன் சேர்ந்து பயணிக்கிறதுனால நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும்னு சொல்ல வர்றது. இல்லைன்னா உங்களுக்கு இது ஒரு பெரிய அதிர்ஷ்டமான ஒரு நேரமாக கூட அமைஞ்சிருக்கலாம். அடுத்ததாக சந்திரன் வந்து ஏழாவது பார்வையாக உங்களுடைய வீட்டில் இருந்து மூணாம் பார்வையாக கேதுவை பார்க்கறதும் அவ்வளோவா உகந்த ஒரு காலகட்டமாக இது அமையலை. அப்படி இந்த ராகு கேதுவை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துட்டு குருவோட பார்வையை பார்த்தோன்னா குருவோடைய ஏழாம் பார்வை, அதாவது அது உங்களுடைய வீட்டிலிருந்து ஐந்தாம் வீடு. ஐந்தாம் வீடுன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த புத்திரஸ்தானத்து மேலே குருவோட பார்வை விழுறதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயமாக இருக்கும். இது நாள் வரை இருந்திருந்த அந்த மனக்கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து எல்லாமே ஒரு நல்ல முடிவுக்காக வரும். வீட்டில் சுப செய்திகள், சுப விசேஷங்கள் இதெல்லாம் செய்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கும் கடகராசி அன்பர்களே. இந்த காலகட்டங்களில் நீங்கள் புதுசாக வீடு கட்டுறதுக்காகவோ இல்லத இருக்கிற வீடை புதுப்பிக்கும் ஒரு நேரமாக இது பார்க்கப்படுது. ஏன்னா குரு பகவானுடைய பதினொன்றாம் பார்வை உங்களுடைய ஒன்பதாம் வீட்டு மேலே விடுறதுனாலையும் அங்கே சந்திரன் பிரகாசமாக இருக்கிற அந்த காரணத்தினாலையும் உங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்கும். பூர்வீக சொத்துகள் மேலே கேஸ் வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் தீர்ந்து உங்கள் கைக்கு சொத்து வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்கு. செவ்வாய் நான்காம் பார்வையாக உங்களுடைய வீடு, அதாவது முதல் வீடு லக்ன சுயஸ்தானத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் கோவத்தை கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்கும். அடிக்கடி கோவப்படுவீங்க. தேவையில்லாத விஷயத்துக்கு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உங்களுக்கு கைக்கு வர வேண்டிய ஒரு சில விஷயங்களை கை தவற விடுறதுக்கான காரணம் நீங்களாகவே இருப்பீங்க. அதனால் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி பொறுமையாக எதிலையும் கையாள வேண்டும். உங்களுடைய லாபஸ்தானம் அப்படின்னு கூறப்படுற அந்த பதினொன்றாம் வீட்டில் சுக்கிரன், குரு, புதன், சூரியன் ஆகிய நான்கு முக்கியமான கிரகங்களும் ஒன்று சேர்ந்து இருக்கிற இந்த அமைப்பானது வீடு சம்பந்தப்பட்டமான விஷயங்களில் உங்களுக்கு பல நற்செய்திகள் காத்துட்டு இருக்கு. அடுத்ததாக வியாபாரம், கூட்டுத்தொழில் இதெல்லாம் செய்து வரவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதமானது ஒரு நல்ல லாபகரமான மாதமாக அமையவிருக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.